என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போக.
தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலே உண்மையிலேயே ஒரு ஹீரோவாகவும் நல்ல மனுஷனாகவும் வாழ்ந்து மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருந்த Captain Vijayakanth அவர்கள் கடந்த சில நாட்களாவே உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய உயிர் பிரிஞ்சதை அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது கேள்விப்பட்டவனே பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப பெருந்திரளா சேர்ந்து கண்ணீர் சிந்தி அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அப்படி இருக்க பெருந்திரளான மக்கள் முன்னிலையில மக்களுக்காக தன்னை பத்தியும் தன்னுடைய எளிமையான வாழ்க்கையை பத்தியும் ஒரு சில வரிகள்ல பேசி எல்லாருமே கண்கலங்க வச்சிருந்தாரு. அந்த விஷயம் தான் இப்ப ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் செம்மையா வைரல் ஆகி Trending ஆயிட்டு இருக்கு.
எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா? மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. இதான் எவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போக.
நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல எப்படி வாழணுன்றதுக்கு உதாரணமாகவும் அரசியல்ல பெருந்தலைவர்களாக கருதப்படுற ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி அவர்கள் உச்சத்துல இருக்கும் போதே மக்களுக்கு கண்டிப்பா என்னால முடிஞ்ச நல்லதை செய்வேன் ரொம்பவே தைரியத்தோட களத்துல இறங்கி அதை வெற்றியும் கண்டு சினிமா துறையில மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு எண்ணற்ற உதவிகளை செஞ்சு ரொம்பவே நல்ல மனிதரா வாழ்ந்தவர் தான் Captain Vijayakanth. அவர் ஏற்கனவே உடல்நிலை குறைவு காரணமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில அவருக்கு கொரோனா தொற்றின் காரணமா சரியா மூச்சுவிட முடியாம இப்ப இறந்து போயிருக்காரு. அவருடைய பூத உடல் மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு, அதை தொடர்ந்து அவருடைய கட்சி ஆபீஸ்க்கு மக்கள் எல்லாரும் அஞ்சலி செலுத்துறதுக்காக கொண்டு வரப்படுது. இப்படி யாருமே அவரை தவறா விமர்சனம் செய்ய முடியாத அளவுக்கு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த விஜயகாந்த் அவர்களுக்கு சினிமா துறையை சேர்ந்தவங்க, எல்லா கட்சியை சேர்ந்தவங்க மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே கண்ணீர் சிந்தி தங்களுடைய அஞ்சலியை செலுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில ரொம்பவே நல்ல மனிதரா வாழ்ந்து இறந்து போன விஜயகாந்த் பத்தியும் அவருடைய நல்ல குணத்தை பத்தியும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான சுவாரஸ்யமான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.